அம்மா எனக்கு காசு வேணும்ப்பா, காசு கொடுப்பா.
உனக்கு எதுக்குப்பா காசு?
எனக்கு வேணும், என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் டூருக்கு போறாங்க, அவங்க கூட டூர் போ.
தம்பி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சரியில்லை, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சரியில்லை, அவங்க கிட்ட சாவாசம் வச்சுக்காத. நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். காசு உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன். அப்பா, ஆனா பசங்க கிட்ட வந்து சாவாசம் வச்சுக்காத. ஒருத்தன் வந்து தண்ணி அடிக்கிறான்னு சொல்லிட்டு என்னென்னமோ கம்ப்ளைண்ட் எல்லாம் எனக்கு வருது. அவனோட சேர்ந்து வச்சுக்காதப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ காசு கொடுப்பா.
நான் சொல்றதை புரிஞ்சுக்கோப்பா, வேணாப்பா.
எனக்கு தெரியும்ப்பா, நீ காசு கொடுப்பா.
இரண்டு நண்பர்கள்.
காசு கொடுத்தான், அது பத்தாதுன்ட்டு
வீட்டுல பிஸி கிடையாது, போகலாமா?
ஓ போலாம்டா.
வா. தாலி பாரு.
ஏய் சூப்பரா
சூப்பரா இருக்குல்ல?
அப்படியே ஒரு தம் அடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கும் தாய் போர் அடிச்சு, போகலாம் வா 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 வா. டேய், டம் நான் அடிச்சுட்டு வந்துடுறா.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
சரக்கு அடிக்கலாமாடா?
ஷூர்.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைவரும் பார்த்துன்னு இருக்கோம்.
காசு கொடுன்னு சொன்னடா.
அருமையான நாடகம்.
கேக்குதுடா.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
ஏய் மச்சான் பத்தலடா, காசு இருந்தா போலாம்டா.
காசாடா? ஐயோ, என்ன காசு நம்ம கிட்ட கேட்கறான்.
பத்தவே மாட்டேங்குது. நீ ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடு, பத்தாதுடா 1000 ரூபாய்.
ஏய், என்னடா சும்மா சும்மா வந்து காசு கேக்குற நீ? இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா, முடிச்சுக்கலாம்டா இதோட.
ஏய், எவ்வளோ செஞ்சிருப்பேன் நானு. நான் எதுக்கு சொல்லல, உங்களுக்கு எவ்வளோ நான் சரக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், சிகரெட் வாங்கி கொடுத்துருக்கேன். என்னடா இப்படி சொல்ற?
ஏய், சும்மா சொல்லி காமிக்கிறியா நீ?
ஏய், என்னடா இப்படிலாம் சொல்றீங்க? என்கிட்ட இருக்கிறப்பெல்லாம் எவ்வளோ குடிச்சீங்க, இப்ப வந்து இப்படி சொல்ற?
ஏய், நீ சொல்லி காமிக்கிற, இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத, என்கிட்ட பேச போடா நீ.
சீ, உங்க உறவே தேவையில்லடா.
வாடா நம்ம போவோம்.
ஒரு வாரம் கழித்து.
இந்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நம்ம கிட்ட காசு இருக்கிற வரைக்கும் தான் பழகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா யாருமே பழக என்ன சொல்றது, காசு இல்லைன்னா நம்ம கிட்ட யாரும் பழக விட மாட்டாங்க. என்ன பண்றது தெரியலையே. ஐயோ பசிக்குது வேற, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அம்மா பசிக்குது, சாப்பாடு இருந்தா கொஞ்சம் போடுங்க.
மாட்டுக்காரர்.
சாப்பாடு இருந்தா கொஞ்சம் போடுங்கம்மா.
சாப்பாடா? நீ எங்க வர?
நான் வெளியூர்ல இருந்து வரேம்மா, எனக்கு பசிக்குதுமா ரொம்ப.
என்ன வேலை கொடுத்தா செய்வியா?
ஆ செய்வோம்மா, மேய்ப்போம்மா.
மாடு மேய்ப்பியா? ரொம்ப பசிக்கிற மாதிரி தெரியல, பெரிய வீட்டு பையன் மாதிரி தெரியுது. நீ வந்து மாடு மேய்க்க நீ.
இல்லம்மா இப்ப கொஞ்சம் ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன். அதனால நான் எந்த வேலையா இருந்தாலும் செய்வேம்மா.
மாடு ஒழுங்கா மாடு மேய்க்கணும்.
ஆ சரிம்மா.
மாட்டு கொட்டாயில ஒரு மாடை வெட்டி ஓட்டி மேய்ச்சி மேய்ச்சி ஓட்டிடுவா.
ஆ சரிம்மா. ஹே ஹே, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம அப்பா வீட்டுல இருக்க சொல்ல எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். பணம் நம்ம காசு கேட்டா அப்பா நம்மளுக்கு உடனே கொடுப்பாரு. ஐயோ நம்மளால முடியலையே, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? பேசாத அப்பாண்டியாச்சும் போயிடலாமா நம்ம வீட்டுக்கு? இந்த கஷ்டம்லாம் நம்ம பட தேவையில்லையே. கடவுளே, என்ன பண்றதுன்னே தெரியலையே, ரொம்ப மாடு மேய்க்கவும் முடியல.
அப்பா வீட்டிற்கு ஒரு வாரம் கழித்து.
அப்பா அப்பா,
யார் பண்ணி?
தெரியலையாப்பா?
ஒண்ணுமே தெரியலையேப்பா. யார் பண்ணி?
அங்கப்பா உன் பையன் ஜோசப்.
ஜோசப்பு, நீயா?
ஏதாப்பா
ஜோசப்பு, எப்படி போன, எப்படி போன, இப்படி வந்திருக்கியப்பா. மனசு ரொம்ப வருத்தமா இருக்கேப்பா.
மன்னிச்சுடுப்பா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டேன்ப்பா, என்னால முடியலப்பா. இதுக்கப்புறம் நீ சொல்றத நான் கேக்குறேன்ப்பா, என்னை மன்னிச்சுட்டேன்னு சொல்லுப்பா.
அதுக்கு என்னப்பா இருக்கு, நான் உன் பெத்த பிள்ளை. எந்த கஷ்டத்துலயும் நீ போனாலும் நான் சேர்த்துக்கிறேன்ப்பா. சரி.
சரிப்பா, இனிமே நீ மனம் திருந்திட்டல்ல, இனிமே கெட்ட பசங்க கூட எல்லாம் சேர மாட்டல்ல?
இதுக்கப்புறம் நான் யாரு கூடயும் சேர மாட்டேன்ப்பா. நீ சொல்ற பேச்சு நான் கேட்கறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுப்பா.
சரிப்பா, நம்ம கம்பெனில வந்துட்டு மேனேஜரா இருந்து எல்லாத்தையும் நீ பாத்துக்கணும், சரியா? செஞ்ச தப்ப மறந்துட்டு நீ மனம் திரும்பி வந்தது எனக்கு பெரிய பாக்கியம் தான்ப்பா.
ரொம்ப நன்றிப்பா.